ஓகே சார், ஒருவேளை இப்போது ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல இப்போ ஒரு வண்டி இருக்குது, அந்த டிரைவருக்கு மேலே தப்பே கிடையாது, எதிர்த்தாப்புல வந்தவங்க தான் இடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் அவங்க InsuranceClaim பண்ணுறதுக்காக தப்பே பண்ணாதவர் மேலே அவங்க ஃபஸ்ட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அப்போது இவர் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுவார்?
அவர் கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், என் மேலே இடிச்சிட்டாங்கன்னு.
ஓகே. ஓகே.
ஆக்சுவலி பார்த்தா இவர் முதல்ல கொடுத்துருக்கணும்.
ம்.
இவர் தப்பே பண்ணலைன்னா முதல்ல என்ன பண்ணிருக்கணும்னா கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கணும். கம்ப்ளைண்ட்டை கொடுத்து இந்த மாதிரி போயிட்டு இருந்தப்போ கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னு. ரொம்ப கம்ப்ளைண்ட் கொடுக்கறது ரொம்ப சிம்பிள்.
ஓகே.
ஆன்லைனில் போனீங்கன்னா ஆன்லைன்லேயே டக்கு டக்குன்னு கம்ப்ளைண்ட் ரெடி ஆயிடும்.
ஓகே.
ஓகே, அதுக்குண்டான எவிடன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கணும். எப்போதுமே ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா நம்ம அப்படியே பதட்டம் அடையக்கூடாது.
ம்.
நம்ம அதுக்கு தகுந்த இப்போ கையிலேயே செல்ஃபோன் இருக்குது, ஃபோட்டோ, ஒரு வீடியோ, எதிராளியோடைய யார் இருக்காங்க, அவங்களோட ஃபோட்டோகிராஃபு, வண்டி நம்பரு, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன வண்டின்னு பார்த்துட்டு கையில் வச்சுக்கிட்டோம்னா எதிர்காலத்தில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் பல விஷயங்கள்.
ம்.